கருங்காலி மாலையை எப்படிப்பட்ட நபர்கள் தாராளமாக பயன்படுத்தினா யோகம் கிடைக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா, சினிமா கலைத்துறையில் பிரகாசிக்கிறதுக்கு சுக்கிரன்னு ஒரு கிரகம் ரொம்ப வலிமையாக இருக்கணும். சுக்கிரனுக்கு அடுத்தபடியாக பிரபல்யமாகறதுக்கு ராகுங்கிற கிரகம் ரொம்ப வலிமையாக இருக்கணும். ராகு ஒரு இருள் கிரகம். அந்த ராகு நம்ம பிறப்பு ஜாதகத்தில் கேந்திரம் திரிகோணத்தில் ரொம்ப வலிமையாக இருந்து சுபகிரக சேர்க்கை சுபகிரக பார்வையில் இருந்தால் அப்படிப்பட்ட நபர்கள் தாராளமாக கருங்காலி மாலையை போடலாம். எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. பிரபல்யமான டைரக்டராக இருக்கக்கூடிய யோகேஷ் கனகராஜ், பிரபல்யமான நடிகராக இருக்கக்கூடிய தனுஷ், இவங்களோட ஜாதகத்திலாம் ராகு வலிமையாக இருக்கிறதுனால அவங்க ரெண்டு பேருமே கருங்காலி மாலையை போட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த கருங்காலி மாலையை அவங்க சாதாரணமாக 3000க்கு 2000க்கு வாங்கி போட்டிருக்க மாட்டாங்க. 50,000, 1 லட்சம், 2 லட்சம் வாங்கி போட்டிருப்பாங்க. இல்லை யாராவது கிஃப்ட் பண்ணியிருப்பாங்க. யாருடைய ஆலோசனை இல்லாமல் தயவு செய்து கருங்காலி மாலையை போடாதீங்க. அப்படி போட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் தேவையில்லாத சங்கடத்தையும் வலி வேதனையும் குடும்பத்துக்குள்ள உணரக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க.